வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த ராசிக்காரங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவங்களாகவும் ரொம்ப வெண்மையான குணம் படைத்தவங்களாகவும் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சென்டிமெண்ட் பார்ப்பாங்க. அதே மாதிரி பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து ஜூலை இருபத்தி ரெண்டுக்குள்ளே பிறந்தவங்களாம் பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. ஆடியில் பிறந்திருப்பாங்க பெரும்பாலும். இவங்களுக்கு தெய்வ பக்தி, பெரியவங்களை மதிக்கிறது, அதே மாதிரி குழந்தைகள் மீது கொஞ்சம் அன்பு செலுத்துறது, சமுதாயத்தின் மீது ஒரு விதமான பயம், இது எல்லாமே நிறைந்தவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த கடகராசி அன்பர்கள் பெரிய தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்நியருக்காக நிறைய தியாகம் செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். பாசக்காரங்க. பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். யாருக்கிட்டையும் போய் டக்குன்னு பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா பழகின தோஷத்துக்கு உயிரையே கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொருந்தி வரும். குரலை உயர்த்தி பேச மாட்டாங்க. ரொம்ப சென்சிட்டிவ் பார்க்குறவங்க. ஒரு இடத்துல சத்தமாக பேசுகிறது, ரொம்ப சத்தமாக குரலை உயர்த்தி பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. ஆனால் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாதாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. நியாயம் இதுதான் அப்படின்னு சொல்லி வாதாடக்கூடியவங்களாகவும் ஒரு சில கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடித்தடியை கண்டா பயந்துருவாங்க. அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பாங்க. எதிர்பாராமல் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மிகவும் சென்சிட்டிவ் பார்க்கக்கூடியவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு நேர்மையும் விசுவாசமும் உண்மையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். யாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு அவ்வளோ ஒட்ட மாட்டாங்க. கொஞ்சம் பழகினத்துக்கு அப்புறம் தான் அவங்கக்கிட்ட ஒட்டுவாங்க. அப்படி பழகிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு பிரியவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப பழகக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சத்தமாக சிரிக்கிறதோ சத்தமாக பேசுகிறதோ கூட இந்த கடகராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. வாழ்க்கையில் சிக்கலான காலகட்டத்தில் கூட இந்த கடகராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் முடிவை டக்குன்னு ரொம்ப பொறுமையாக நிதானமாக திறமையாக செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். இவங்களுக்கு எப்பவுமே மன உறுதி சிறப்பாக இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப பொருந்தி வரக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு மீன ராசி அன்பர்கள்லாம் டக்குன்னு போய் ஒட்டிக்குவாங்க. அவங்கக்கிட்ட பழகுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். திருமணம் கூட இவங்க கூட ஆச்சு அப்படின்னா நல்ல ஒரு இணக்கம் வரும். இந்த குருவோட ராசியும் சந்திரனோட ராசியும் இணையும் போது அவர்களுக்கு சந்த குரு சந்திர யோகம் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி குருவோட ராசியை இந்த கடகராசி அன்பர்கள் மனம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இளைய சகோதரரோ அல்லது சகோதரியோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் முடித்த பிறகு தான் இந்த கடகராசி அன்பர்கள் திருமணம் செஞ்சுக்குவாங்க. உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய அருகில் இருக்கிற வீட்லேயோ இந்த கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இப்படி தான் திருமணம் முடிந்ததா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அவங்களுடைய இளைய சகோதரருக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் இவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்களா? அவங்களுடைய கடமையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு இந்த கடகராசி அன்பர்கள் நினைப்பாங்க. அதே மாதிரி தான் பெரும்பாலும் உங்களுக்கு முடியும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த கடகராசி அன்பர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறத தான் அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய வீடு, தன்னுடைய கடை, தன்னுடைய தொழில் அப்படின்னு வீட்டுக்குள்ளே இருந்து தொழில் செய்கிறத தான் அதிகம் வந்து விரும்புவாங்க. வெளியில் போய் வேலை செய்கிறது, வெளியில் நாலு பேர்கிட்ட பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காது. ரொம்ப பொசசிவாக இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற நாட்களில் இவங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தன குடும்ப அதிபதி சூரியன் பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டம சனி விலகும் நேரம் இது என்பதனால ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுவது, குருவோட பரிவர்த்தனை இருக்குது. அதே மாதிரி புதனும் சுக்கிரனும் இணைந்து யோகத்தை தர இருக்கிறாங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். புதிய பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை அதிகரிக்கும். ஆசை அதிகரிக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுபகாரியம் ஒன்று இந்த வருகின்ற நாட்களில் நடக்கும். அதையும் நீங்கள் முன்னு நின்று நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அமையும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முன்னு நின்று நடத்துறதுனால அந்த சுபகாரியம் ரொம்ப அமோகமாக நடக்கும். உங்களுடைய பேருக்கும் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கூடும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனை வாங்கி போடலாம், நம்ம பேரில் ஒரு சொத்து வாங்கி போடலாம் அப்படின்னு ரொம்ப காலமாக முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை வருகின்ற நாட்களில் நிறைவேறும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாம் இடத்துல கேது இருக்கிறதுனால நல்ல ஒரு தகவல் வரும். வெளி வட்டாரத்துலேருந்து நல்ல ஒரு தகவல் உங்களுடைய காதுக்கு வரும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வெளியிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயமும் வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராசியில் ஐந்துக்குரிய செவ்வாய் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால சனி செவ்வாயோடைய பார்வை இருக்கிறது அவ்வளவு நல்லதில்லை. ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு முன்னாடி ஒரு திருமணமே நின்று நடத்துகிறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை நீங்கள் முன்னே நின்று சரி பண்ணுற மாதிரி ஒரு சில இடத்துல வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இந்த டைமு செயல்படுங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப சாதகமான நாட்களாக அந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு கீழே பணிபுரிபவங்களுடைய ஒத்துழைப்பு கரெக்டாக இந்த டைம் இருக்காது. நீங்கள் அவங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு நிற்பீங்க. ஆனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு ஒரு சில இடத்துல கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படும். சனி செவ்வாயோட இணைப்பு இருக்கிறதுனால சிறு சிறு விபத்துகளோ அல்லது சின்ன சின்ன வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன பாதிப்புகளோ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இரவு நேர பயணங்கள் ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே போங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு டிரைவரை வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது நல்லது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறதே நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கடகராசி அன்பர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதனால் முடிந்தால் இந்த மாதிரி முடியாத இருக்கிறவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவீங்க. தொழிலில் இருந்த அந்த பிரச்சனைகள் சரியாகும். குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய அடிப்படை தேவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தேர்வில் கூட அதிக மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு சாதனையாளர் என்ற மா பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனி பகவானை வழிபட்டுட்டு வாங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும். ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சு துணிச்சலாகவும் ரொம்ப தைரியமாகவும் செயல்படுவீங்க. உங்களுடைய துணிச்சலுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த பூசம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் ஒன்பதா இருக்கிறதுனால அவர் வருமானத்தை ஓரளவுக்கு அதிகரிப்பார். சந்தோஷத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஏப்ரல் முப்பது முதல் புதன் பத்தில் சஞ்சரிக்க இருக்கிறதுனால சொத்து சேர்க்கை உண்டாகும். வங்கியில் கூட நீங்கள் கேட்டிருந்த கடன்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். எட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால ஏப்ரல் பதினாறுலேருந்து ராகுவும் உங்களுக்கு சஞ்சரிக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இயந்திரங்களை கையாளும் போதும் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தஞ்சில் சந்திராஷ்டமம். அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். முடிந்தால் மீனாட்சி அம்மனை வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.